மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையின் நிகழ்வாக நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப்படை மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் போட்டிகள் நடைபெற்றது. ஊட்டி ஒய் எம் சி ஏ அரங்கில் நடைபெற்ற நிகழ்வில் நீலகிரி மாவட்ட பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே சிவதாஸ் அனைவரையும் வரவேற்று பேசினார். வட்டார கல்வி அலுவலர் கார்த்திக் தலைமை தாங்கி பேசுகையில் மாணவர்களுக்கு இயற்கை கல்விதான் வாழ்க்கைக்கு மிக அவசியம் என குறிப்பிட்டார். சிபிஆர் சுற்றுச்சூழல் கல்வி மைய கள அலுவலர் எம் குமரவேலு நாட்டின் இயற்கைக்கான மிகப்பெரிய மாற்றத்தை மாணவர்களிடமிருந்து மட்டுமே எதிர்காலம் பெறும் என குறிப்பிட்டார். மாவட்ட அறிவியல் இயக்க தலைவர் கே ஜே ராஜு அவர்கள் வினாடி வினா நிகழ்வினை நடத்தி சுற்றுச்சூழல் குறித்து விளக்கம் அளித்தார். இந்நிகழ்வில் ஓவியப் போட்டியில் எட்டு பள்ளி மாணவர்கள் முதலிடமும் ஒன்பது மாணவர்கள் இரண்டாம் இடமும் பிடித்தனர். வினாடி வினா போட்டியில் பத்து மாணவர்கள் முதலிடம் பிடித்தனர். இரண்டாம் பரிசினை எட்டு மாணவர்கள் பெற்றனர். முதல் பரிசாக ஐநூறு ரூபாயும் இரண்டாம் பரிசாக நானூறு ரூபாயும் மூன்றாவது பரிசாக முன்னூறு ரூபாய் வழங்கப்பட்டது. நிகழ்வில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஒய் எம் சி ஏ செயலாளர் மேக்ஸ் வெல்பர்ட் ஜெயபிரகாஷ், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் ஒருங்கிணைப்பாளர் நிக்கோலஸ் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டி பேசினார். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப்படை செய்திருந்தது.
புரிஞ்சிருக்கு இல்லையா? மனசுல எழுதி வச்சுக்கோங்க, மனசுல வச்சுக்கோங்க. உங்க உங்ககிட்ட இருந்து தான் மாற்றம் துவங்கணும். ஓகேயா? சரி, ரொம்ப நேரம் பேசல. ஐயா அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் ஐயா அவர்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.